நீங்கள் தான் முட்டையிடும் நாட்டுக்கோழியோ நீர் தான் கோழி பண்ணை ஓனரோ ஏது உங்களுக்கு இவ்வளவு அகங்காரம் அகங்காரம் இல்லாமல் உன்னிடம் அடிமையாக வாழ வேண்டுமா நீங்கள் தங்குவதற்கு கொட்டகை வேண்டும் முட்டை கேட்டால் மட்டும் கோபப்படுவீரோ கொத்தி தின்பது கோழியினம் நீ முட்டை கேட்டது மூடத்தனம் எங்கள் தேவையை தீர்க்கத்தான் உங்கள் இனத்தை வளர்க்கிறோம் எங்கள் இனத்தை வளர்க்க எங்களுக்கு தெரியும் இடையில் நீயா தலைக்கணத்தோடு பேசுகிறீர்கள் உங்கள் மீது குற்றம் சுமத்துகிறேன் என்னவென்று எடுத்து சொன்னால் எண்ணில் அடங்காது உனக்கு எடுத்து சொல்ல தெரியாது என்று சொல் எனக்கா எடுத்து சொல்ல தெரியாது தீமிர் பிடித்தவர்களே சொல்கிறேன் கேளுங்கள் மூன்று மாதமாய் முட்டை வரவில்லை முக்கால் கிலோவுக்கு மேல் கறி வரவில்லை முந்திரி காட்டில் கொட்ட உரமும் இல்லை ஹா ஹா முட்டை கறி உரம் வானம் பொழிகிறது

கோதுமை கம்பு சோளம் என நவ என்ன உளறுகிறாய் அப்படி ஒன்றும் கொடுத்ததாய் நினைவில் இல்லையே சோளம் என்று சொல்லி ஏமாத்தவா பார்க்கிறாய் நயவஞ்சகே இப்படி ஒரு பொய்யை சொல்ல எவனுக்கும் துணிச்சல் இல்லை என் கண் முன்னே போய் சொன்ன உண்மை என்ன கொண்டை துடிக்கிறதா அது ஆபத்துக்கு அறிகுறி உங்களை சிறையில் சிறையிலா வரச்சொல் பார்க்கிறேன் காடு மேடன திரிந்த என் கூட்டத்தை சிறை வைப்பதா